வணக்கம், நான் உங்கள் BKK in life designs BKK. நேற்று உங்களை நான் மிஸ் பண்ணிட்டேன். காலையிலேருந்து வேலை இருந்துக்கிட்டே இருந்தது மாலை வரைக்கும். அது ராத்திரி வீட்டுக்கு வரும்போது 8 மணி ஆகிப்போச்சு. அதனால் வந்து என்னால் வந்து வீடியோ போட முடியல. நேற்று நான் கண்டென்ட்லாம் ரெடி பண்ணி எப்போவுமே இப்போ முதல் நாள் நைட்டு உட்காந்து 10 மணியோ 12 மணியோ அப்படியே வந்து அந்த கண்டென்ட்டை ரெடி பண்ணிவிடுவேன். நான் ரெடி பண்ணி வச்சுட்டு நாளைக்கு உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும், என்ன விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசணும் ரெடி பண்ணிடுவேன். நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க. எஸ்பெஷலி லேடிஸ் ஃபோன் பண்ணும்போது சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப கோபம் வருதுமா அப்படின்றாங்க. நான் திரும்பியும் சொல்கிறேன், கோபம் வரும்போது புளி, உப்பு, வெல்லம் கொஞ்சோண்டு ரொம்ப கம்மியாக மிளகோ மிளகாய்த்தூளை சேர்த்து உருட்டி வச்சுக்கோங்க ஒரு டப்பாவில். டக்குன்னு எடுத்து ஒன்று வாயில் போடுங்க. அதுக்கு முன்னாடி கட கட கடன்னு ஒரு சொம்பு தண்ணி குடிங்க. கோபம் வர இடத்துலேருந்து டக்குன்னு உள்ளே போயிட்டு அந்த தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா அந்த கோபம் அப்படியே இறங்கும். தண்ணி குடிக்கிற அந்த நேரம் பாருங்கள், ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அந்த நேரத்தில் என்ன ஆகிடும், அப்படியே கொஞ்சம் காம் டவுன் ஆகிடுவோம். காம் டவுன் ஆனோடனே இந்த புளி உப்பு மிளகா வாயில் போட்டுக்கோங்க. புரிஞ்சுதா? அது போடும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கோபம் எங்கேயோ பறந்துடும். கோவப்பட்டதுனால எதுவும் ஆக போகிறதில்ல. அதுவும் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி தான். எதுக்காக கோவப்படுறீங்க? கடந்த காலத்தை நினச்சி கோவப்படுறீங்களா? நேற்று எங்கள் வீட்டுக்காரர் நல்லா பேசலன்னு கோவப்படுறீங்களா? இன்றைக்கி என் மகன் என் மூஞ்சி கூட பார்க்க மாட்டேன். எதுக்குமே கவலைப்படாதீங்க. நம்ம தனியாக தான் பிறந்தோம், தனியாக தான் போக போகிறோம். தனிமை என்பது கொஞ்ச நாள் பிட்வீன் 18 to ஒரு 35 வரைக்கும் குழந்தைகள் நம்மளை சுற்றி சுற்றி வரும். கணவரும் சுற்றி வருவாங்க, எல்லாமே சுற்றி சுற்றி வருவாங்க. நாள்பட நாள்பட நம்மளோட தேவை அவங்களுக்கு குறைய குறைய அவங்க வந்து வேறு மாதிரி மாறிடுவாங்க. அதுக்கு நீங்கள் இப்போவே தயார்படுத்திக்கோங்க. நல்ல பல ஹாபிஸ், நல்ல சில பல பொழுதுபோக்குகளை கற்றுக்கோங்க. டிவி பார்க்குறது மாத்திரம் ஹாபி இல்லை, ஒரு சின்ன பூ வேலை செய்கிறது. இன்னொன்று, பெண்களாகிய நீங்கள் நல்லா ட்ரெஸ் பண்ணுங்கள். இருக்கிற துணியை கூட அழகாக போட்டுட்டு பொட்டு வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருங்க. ஒரு அம்மா என்கிட்ட சொன்னாங்க, காலையில் குளித்து நைட்டி போட்டேன்னா நைட்டி போட வேண்டிய அவசியமே கிடையாது. இருக்கிற துணியில் தினம் ஒரு புடவை எடுத்து கட்டுங்க, மேட்சாக பொட்டு வச்சுக்கோங்க. அழகாக இருக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கணுமா? செய்யுங்க. அதெல்லாம் பண்ணும்போதே உங்களுடைய தன்னம்பிக்கை ஜாஸ்தியாகும். நீங்கள் அழகாக இருக்கணுன்றதுக்காக இல்லை, நீங்கள் அழகு, எல்லாருமே ஒரு விதத்தில் அழகு. மனசு அழகு, குணம் அழகு, வாழ்க்கையை நீங்கள் நடத்தும் விதம் அழகு. உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். உங்களுடைய அனுபவங்கள் உங்களுக்கு மாத்திரம் தெரியும். அப்படி இருக்கும்போது மற்றதை பார்த்து நாம் ஏன் கவலைப்படுவானே? நீங்கள் வாழ்ந்துகிட்டே போங்க. உங்களுக்குள்ள நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் இன்பமாக இருக்கிறேன், சந்தோஷ தருணங்கள் பல விஷயம் இருக்கும். பாஸ்ட் அப்படின்னா பாஸ்ட்டில் நடந்த சந்தோஷம் மாத்திரம்தான் எடுத்துக்கணும்.
கட்ட காலத்தையோ நடந்த விஷயங்களையோ திட்டினதையோ கோச்சுக்கிட்டதையோ நம்மளை இப்போ கவனிக்காமல் இருக்கிறதையோ எடுக்கவே எடுக்காதீங்க. புரிஞ்சுதா? பாஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது, கடந்த காலம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷமான தருணங்கள் மாத்திரம் எடுத்து அசை போடுங்கள். இன்னும் சந்தோஷம் உங்களுக்கு வரும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு சந்தோஷமாக இருக்க நம்ம எல்லாருமே பழகிக்கணும். சின்ன சின்ன விஷயம், காஃபி நல்லா இருந்தா வெரி குட். இன்றைக்கி நான் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை அபிஷேகம் பண்ணுவேன். நாம் அபிஷேகம் பண்ணும்போதே என்ன ஆகும்னா, இன்றைக்கி என்ன பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணும்போது அப்படியே அந்த பாலோட ஆடை பெருமாள் மேலே அப்படியே உழுதுது. நான் தான் பெருமாள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஓகே, உனக்கு வந்து பால் ஆடை வந்துருச்சு, எங்கே என் காசு அப்படி தான் கேட்பேன். டி நகரில் ஒரு பெருமாள் இருக்குது. அந்த பெருமாளுக்கு தங்கத்தில் கிரீடமும் காதுக்கு சங்கு சக்கரமும் விஷ்ணு அந்த சங்கு சக்கரம் காதுக்கு கர்ணபத்திரம் இதெல்லாம் பண்ணி கொடுத்தேன் கோல்டில். என் நகையெல்லாம் எடுத்து எங்கள் அம்மா பண்ணோம் அப்படின்ட்டார். அதுலேருந்து அவரை நான் விடுறதில்லை. Hello, where is my money அப்படின்னு கேட்குறது. எல்லோரும் சொன்னாங்க செஞ்சால் திரும்பி வரும். ஒரு தமாஷ். எல்லாத்துலேயும் சந்தோஷம், எல்லாத்துலேயும் ஒரு சிரிப்பு. ஏன் உங்களால் முடியல? பண்ணுங்க, சிரித்து வாழுங்கள். மனுஷன் ஒருத்தனால தான் சிரிக்க முடியும், வேற எந்த ஜீவனும் சிரிக்க முடியாது. அதுதான் வாழ்க்கை. சிரித்து வாழும்போது அந்த ரிப்பிள்ஸ், அந்த சின்ன சின்ன விஷயங்கள் அப்படியே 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 பெருசாகிடும். தண்ணியில் கல் போட்டால் ஒரு ரிங் வரும், 2 ரிங் வரும், 3 பெருசாக இருக்கும் இல்லையா? அந்த குளம் முடிகிற மட்டும், அந்த பக்கெட்டில் இருக்க தண்ணி முடிகிற மட்டும் அதுதான் சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். இன்னொரு விஷயம் நமக்கு கெட்ட பழக்கம் என்னென்னா, அடுத்தவங்களை பார்த்து நான் அவங்க அது மாதிரி இருக்கணும்னு பார்க்குறேன். அடுத்தவங்களை பார்த்து சில நல்ல விஷயங்கள், பொறுமையாக இருக்கிறது, நல்லது செய்கிறது, தான தர்மம் இதெல்லாம் கற்றுக்கலாம். அவங்க ட்ரெஸ் பண்ணுறது, அவங்க புதுசாக, அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. நம்ம வாழ்க்கை, நம்ம உடல், நம்ம உணர்வு நமக்கு மாத்திரம்தான் சொந்தம். அதே போல் அட்வைஸ் கொடுக்குறவங்க அட்வைஸ்லாம் பொறுமையாக கேட்டுக்கணும். ஆனால் எல்லாம் ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு கஸ்டம் மேடுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட சில விஷயங்கள் உங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். ஸோ அதுக்கேற்றாற் போல் தேவைப்பட்டதை உபயோகித்து வேண்டாததை திருப்பி அனுப்பி விடுங்கள், நமக்கு தேவை கிடையாது அப்படின்னு. ஒவ்வொரு வினாடியும் நீங்கள் நினைக்க வேண்டியதுதான், என்னை சுற்றி நடக்கும் அனைத்தும் என்னுடைய உயரிய நன்மைக்கு. நான் எனக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கும் பிரபஞ்சம் என்னிடம் இருக்கிறது. எனக்கு தேவையான அனைத்தும் நடந்து விடுகிறது. நான் பிரபஞ்சத்தை அதற்காக மிக்க நன்றி கூறுகிறேன்.
பெரிய பெரிய சந்தர்ப்பங்கள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு சின்ன சின்ன சந்தர்ப்பங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி சந்தோஷப்பட்டு சந்தோஷப்பட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டணும். புரிஞ்சுதா? நன்றி இல்லாத விஷயங்கள் வந்து எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்கிறது அப்படிங்கிறது மேலும் மேலும் நன்றி போல் ஒரு சிறந்த உணர்வு வேறு எதுவுமே கிடையாது. கருணையும் நன்றியும் ரொம்ப முக்கியம், நம்பிக்கை முக்கியம். எல்லா சந்தர்ப்பங்களும் உங்களை நோக்கி வரும்போது நீங்கள் உணர வேண்டும் என்றால் இருக்கின்ற சந்தர்ப்பத்திற்கு நன்றி சொல்லிக்கொள்ள வேண்டும். பயப்படவே கூடாது. எந்த விஷயம் நேற்று அம்மா ஒரு அம்மா பேசியிருந்தாங்க, வந்து என் கணவருக்கு உடம்பு சரியில்லை, என் கணவர் 10 தடவை சொல்லாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உடம்பு சரியில்லையா, உடம்பு சரியாகி விட்டது, அவர் நன்றாக இருக்கிறார் அப்படி சொல்லுங்களேன். நீங்கள் சொல்ல சொல்ல நான் தான் சொன்னேனே, பிரபஞ்சத்துக்கு அலைவரிசை தான் தெரியும், உணர்வு தான் தெரியும். உங்கள் தேவை என்னன்னு அதுக்கு தெரியாது. Is not she interested. அதுக்கு அது தேவை கிடையாத விஷயம், அவசியமில்லாத விஷயம். ஆனால் நீங்கள் நினைக்கும் போதே என் கணவர் நன்றாக இருக்கிறார், என் மகன் நன்றாக இருக்கிறான், என் மகனுக்கு திருமணம் நடந்து விட்டது, இப்படியே நினச்சிக்கோங்க. கல்யாணம் நடக்கலையே, உடம்பு சரியில்லையே, உடம்பு சொல்லாதீங்க. எல்லாருக்கும் எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும். நீங்கள் சொல்கிறத பொறுத்து நல்ல அலைவரிசையை அனுப்புங்க. என் கணவர் மிகுந்த ஆரோக்கியத்தோடு இருக்கிறார், என் கணவருக்கு ப்ரமோஷன் கிடைத்து புதிய வேலையில் போய் சேர்ந்திருக்கிறார், இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி, இப்போது பிரபஞ்சம். இது ரெண்டு வார்த்தை ரொம்ப முக்கியம். இப்போ நடந்துட்டதான் நினச்சிக்கோங்க. அந்த உணவு சரி, வேலை கிடச்சி ப்ரமோஷன் கிடைச்சா என்ன பண்ணோம்? நம்ம அந்த காசை வச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்ஸ் யூஸ் பண்ணுவோம், ஒரு கோல்டை வாங்குவோம், ஒரு வீடை வாங்குவோம், குழந்தை படிப்பு செலவுக்கு அப்படின்னு பல விஷயங்கள் நம்மால் அது பண்ண முடியும். அதனால் அதை வச்சு அதை பண்ணுறதா நினச்சிட்டு அந்த உணர்ச்சி கொண்டு வந்து எல்லா உணர்வுகளும் பாசிட்டிவாகவே வச்சுக்கோங்க. பாசிட்டிவாக வைக்கும்போது அந்த பாசிட்டிவான உணர்வு மாத்திரம், அந்த அலைவரிசை மாத்திரம் பிரபஞ்சத்தோடு heart, mind, magno electric magnetic waves will go to the universe. ஆழ்மனம் சென்று பிரபஞ்சத்தை அடையும். நீங்கள் மேக்னெட்டிக் எலக்ட்ரோ வேவ் கிரியேட் பண்ணுறீங்க இதயத்திலிருந்து. சயின்டிஃபிக்காக இது ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. புரிஞ்சுதான்? என்னன்னா, ஒரு விஷயம் நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த விஷயம் உங்களை நோக்கி கண்டிப்பாக வரும். எப்படி வரும்? குவாண்டம் தியரியில் சொல்லியிருக்கு. ஒரு விஷயத்தை நீங்கள் நினைக்கும்போது அதுக்கேற்ற மாதிரியான விஷயத்தை அது தன்னிடம் வரவழைக்கிறது, அட்ராக்ட் பண்ணுது, தன்னிடம் ஈர்க்கிறது அப்படின்னு. இதுதான் ஈர்ப்பு விதி. அது நினச்சோடனே அந்த ஈர்ப்பு விதி எப்படி பந்தை மேலே போட்டால் கீழே விழணுமோ, கீழே திரும்பி அப்புறம் திரும்பி மேலே போய் திரும்பி கீழே விழணுமோ, அதே மாதிரி தான் ஈர்ப்பு விதியும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது அங்கே சென்று குவாண்டம் அந்த பிளேஸ், குவாண்டம் ஃபிசிக்ஸ் அந்த குவாண்டம் பிளேஸில் போய் சேர்ந்து அந்த இடத்துல அந்த அலைவு அதுக்கேற்ற மாதிரி விஷயம் அப்படி வரும். உங்கள் எண்ணம் எது, அது அது இலக்கு. அது நீங்கள் எண்ணம் நினச்சோடனே இலக்கும் எண்ணமும் சேர்ந்து உங்களை நோக்கி வரும். ஏன்னா சரியான விதத்தில் எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். சரியான விதத்தில் உணர்வு கொண்டு கொண்டே வரும்போது உங்களுக்கு தேவையானவை கிடைத்துவிடும். என்ன வச்சுக்கோங்க, எண்ணங்கள் சரி உணர்வு, இது உங்களுடைய தேவை. இந்த தேவையை நோக்கி இந்த உணர்வை சரியான நேரத்தில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும், உங்களுக்கு தேவையான அத்தனை ஈவெண்ட்ஸ், என்ன சொல்கிறது, அந்த நடத்தி கொடுக்கறது, அந்த ஈவெண்ட்ஸ் அப்படி சேர்ந்து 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 ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் நான் வந்து இந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, எனக்கு வந்து நான் வந்து மனசில் தான் நினச்சிருக்கேங்க, வெளியில் கூட சொல்ல. நான் வந்து ஒரு பில்டிங் வாங்க யோசனை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பில்டிங் ரெண்ட் வர பில்டிங்காக வாங்கணும். எனக்கு என்ன ஆகுது, மனசில் தான் நினைக்கிறேன். யூடியூப்பில் சர்ச் பண்ணல, ஃபேஸ்புக்கில் சர்ச் பண்ணல, எங்கேயுமே சர்ச் பண்ணல. அது என்ன பண்ணுது, நிறைய பேர் வந்து அதை பற்றி என்கிட்ட பேசுகிறாங்க. ரெண்டாவது, திடீர்னு பார்த்தா ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலேயும் நிறைய துபாயில் எங்கள் வீடு இருக்குது, இந்த இடத்துல வீடு இருக்குது, கேசகிரண்ட் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, நிறைய வீடு பில்டிங்காக எனக்கு வந்துட்டுருக்கு. இது என்னென்னா, என்னுடைய உணர்வு இருக்குல்ல, இந்த இடம் வாங்கணும், நமக்கு ஒரு ரெண்ட் வரணும் அப்படின்னு நினைக்கிறேன்ல, இந்த இடம் அப்படி நிற்குது. இது இன்னும் நான் சரியாக வேண்டலை, சரியாக அந்த உணர்வை ஊட்டாதனால அப்படியே நிற்குது. இப்போ நான் உணர்வை ஊட்டி கொண்டு கொண்டு போகும்போது இந்த உணர்வு இங்கே சேர்ந்து தேவையான அனைத்தும், எனக்கு நல்ல வேலை வேணும், ப்ரமோஷன் வேணும், இதுதான் எண்ணம். இந்த வேலையும் ப்ரமோஷன் இங்கே இருக்குது. ஆல்ரெடி இந்த பிரபஞ்சம் இதை இப்படி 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 அசைவு, வாழ்நாள் முழுக்க அசைவு தான். பிரபஞ்சத்தில் உள்ள இந்த உலகத்தில் உள்ள அத்தனை விஷயமும் அசைவு தான். அசைந்து அசைந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த வேலை இங்கே வந்துட்டுருக்கு. நீங்கள் கரெக்டாக யோசனை பண்ணி உணர்வை ஊட்டி கொண்டு போனால் உங்களுக்கு வேலை கிடைச்சிரும், உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். நீங்கள் எக்ஸாமில் பாஸ் ஆவீங்க. எக்ஸாமில் பாஸ் ஆகிறதுக்கும் நீங்கள் இப்போ நினைக்கிறதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். நல்லா ஆழ் மனதில் நினைத்து அதை அங்கே கொண்டு செல்ல வேண்டும். டு the quantum place, அந்த இடத்துக்கு போனால் லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி, அந்த கிராவிடேஷன், பூமியில் போட்டால் புவி ஈர்ப்பு விதி, இரண்டும் ஒன்று தான். ஈர்ப்பு விதியும் புவி ஈர்ப்பு விதியும் எதெல்லாம் கீழே போதோ அதெல்லாம் மேலே எம்பி திரும்பி கீழே வரும், இல்லை கீழே போனால் கீழே நின்றுடும். அதுதான் புவி ஈர்ப்பு விதி. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன். அதே போல் என்ன வேணுமோ அது நம்மை நோக்கி வரும். நாம் வந்து சரியான எஃபர்ட் எடுத்து போகணும். ஏன் 10 தரம் சொல்லணும்னா, நிறைய பேர் ஒரு 5 நாள் இல்லாட்டி 8 நாள் நான் எழுதிட்டே இருக்கேன் வரல, எனக்கு வேண்டும் அப்படின்னு கேட்டுடுறாங்க. வேண்டும் இல்லை, எனக்கு இப்போது கிடைத்து விட்டது, நான் இப்போது அடைந்து விட்டேன்.
சகல சௌபாகியங்களும் வேண்டுங்கிற அத்தனை விஷயமும் எனக்கு கிடைத்து விட்டதுன்னு நீங்கள் தைரியமாக சொல்லணும், உணரணும். உணருங்கள். உணர உணர பிரபஞ்சம் உங்களை நோக்கி நகரும். பிரபஞ்சம் வந்து உங்கள்கிட்ட இருக்குன்னு, உள்ளுக்குள்ளே இருக்குது, அந்த அலைவரிசையை புரிஞ்சுக்குதுன்னு நமக்கு தெரியணும். அப்படின்னா நம்ம கொஞ்சம் மைண்டை கிளியராக வச்சுக்கணும். அங்கே தான் அந்த கோபம், பொறாமை, வருத்தம் எதுவுமே அழாதீங்க. அழுகிறதுனால ஒன்றுமே சாதிக்க முடியாது. பிரபஞ்சம் நினச்சிக்கும் இவளுக்கு இன்னும் அழுதுகிட்டே இருக்கணும், பிரபஞ்சம் இவளுக்கு இன்னும் வருத்தப்பட்டுகிட்டே இருக்கணும், இவளுக்கு கோபம் வந்துகிட்டே இருக்கணும். ஒரு அம்மா என்கிட்ட சொன்னாங்க, கோபம் வந்தால் சாமானை உடைக்கிறேன். அது என்ன கெட்ட வழக்கம்? நீங்கள் தப்பு செய்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியுது, நீங்கள் நல்ல மனுஷி, நீங்கள் ரொம்ப நல்லவங்க, தப்பு செய்தேன்னு உணர்ந்து அதுக்கு ஒரு வழி தேடுறீங்களே, நீங்கள் ரொம்ப நல்லவங்க, உங்களுக்கு அது சரியாக போயிடும். தண்ணி குடிங்க. தண்ணி வந்து பஞ்சபூதத்தில் ஒன்று, அது உங்களை தணிக்கும். இந்த பல ருசி சேர்ந்த ஒரு உருண்டையை சாப்பிட சொன்னல, அதுவும் நம்ம 5 புலனை சம்பந்தப்பட்டது. புளிப்பா வாயில் பட்டோன்னே காதில் கேட்கும், மூக்கில், கண்ணில், தொண்டையில், இதையெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு உங்களோட குணநலன் அப்படியே மாற்றிவிடும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் வந்து சும்மா இங்கே வந்து நிற்கலை, பிரபஞ்சத்தின் கட்டளையால் உங்களுக்கு ஒரு ஆசை இருந்திருக்கு. இந்த மாதிரி ஏதாவது பண்ணால் நமக்கு நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும் உங்களுக்கு. இல்லாட்டி இந்த இடத்துல இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. எனக்கு கால்ஸ் எங்கேருந்தெல்லாம் வருது யோசனை, அமெரிக்காவிலேருந்து, கட்டார்லேருந்து, சீஷல்லேருந்து, மலேசியாவிலேருந்து, ஸ்ரீலங்காவிலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, சுவிட்சர்லாண்ட்லேருந்து, ஜெர்மனி ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து, பல நாட்டிலேருந்து இது ஏன் பார்க்குறாங்க, ஏன் பேசுகிறாங்க, பார்த்துட்டு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்னென்னா அவங்களுடைய தேடலை இப்படி தேடிட்டு வராங்கல்ல, தேடலை எங்கிட்ட ஏதாவது அடைய முடியுமா, இந்த வீடியோவில் எனக்கு ஏதாவது இருக்கா, அதுதான் இந்த பிரபஞ்சம் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் விதம். உங்களுக்கு தேவையானவற்றை ஒரு காரணத்தால் தான் நீங்கள் இங்கே இந்த இடத்தில் உட்கார்ந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்க. அதை பார்க்கும் பட்சத்தில் நீங்கள் பாதி கிணறு தாங்கி விட்டீர்கள். மீதி கிணறை தாண்டுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், வேணுங்கிற அத்தனை விஷயங்களையும் நீங்கள் தானாக உணர்வூட்டி அதை கொண்டு செலுத்த வேண்டும். எங்கே கொண்டு செலுத்த வேண்டும்? இதயம் என்கின்ற மேக்னெட், மூளை என்கின்ற எலக்ட்ரான் இங்கேருந்து இங்கே கொண்டு போய் தள்ளுங்க. அங்கேருந்து அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் வந்து ஆழ்மனம் சென்று பிரபஞ்சத்தை அடையும். ஒரு தரம் சொன்னால் இல்லை, நீங்கள் அதே மாதிரி அஃபர்மேஷன் செய்யும்போது ஒரே இடத்துல உட்காந்து ஒரே நேரத்தில், உங்களால் 4:30 மணிக்கு எழுந்துக்க முடியலையா, 5 மணிக்கு எழுந்துக்க முடியலையா, 10 மணிக்கு பாருங்கள். ஆனால் ஒரே நேரம், தினம் ஒரே நேரம். சில பேர் கேட்குறீங்க எத்தனை நாள் செய்யணும்? உனக்கு கிடைக்கிற மட்டும் செய், கிடைச்சப்புறம் நன்றி சொல்லிகிட்டே இரு வாழ்நாள் முழுக்க. கிடைக்கிற மட்டும் 55 தரம் எழுது. கிடைச்ச பிறகு வாழ்நாள் முழுக்க பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க. ஒரு விஷயத்தை எடுத்து ஃபோக்கஸ் பண்ணி செஞ்சு பாருங்க, அது நடந்துடும். நிறைய பேர் இந்த கல் போய் சேர்ந்தவங்கெல்லாம் 2-3 பேர் ரொம்ப பாசிட்டிவான விஷயம் என்கிட்ட பேசுகிறாங்க. இது நடந்தது, என் பொண்ணு பையனுக்கு பொண்ணு நின்று தகைஞ்சு போச்சு, நடந்து போச்சு, செலக்ட் ஆகிடுச்சு அப்படின்னாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி வராங்க. சரியான இந்த கல் கூட நீங்கள் தான் அதோட எஜமானன். அது உங்களுக்கு இப்படி அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி தேய்க்கும் போதெல்லாம் அதை பூதம் வந்து ஜெனி வந்து உங்களுக்கு தேவையானதை கொடுத்துவிடும். புரிஞ்சுதா? எனவே பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அனுப்புகிற கல் உங்களுக்கு மாத்திரம்தான், வேறு யாருக்கும் உபயோகிக்க கொடுக்காதீங்க. அது வந்து you are the master, நீங்கள் அதன் முதலாளி. அதை பார்த்து நன்றி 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 சொல்லுங்கள். கட்டமான சூழ்நிலையில் கையில் வைத்துக்கொண்டு thank you so much, நன்றி நன்றி நன்றி, இது நடந்து விட்டது நன்றி, அது நடந்து விட்டது நன்றி, இந்த சூழ்நிலையில் நான் வெளியில் வந்து விட்டேன் நன்றி அப்படின்னு சொல்லிட்டே இருங்க. புரிஞ்சுதா? இது சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். திரும்பியே வந்து நிறைய பேர் உங்கள் ஃபோன் நம்பர் கிடைக்கலம்மா அப்படின்னு மெசேஜ் அனுப்பினா எனக்கு டைப் அடிக்கிறது கஷ்டம். ரொம்ப சிம்பிள், டைப் அடித்தா எனக்கு வராது, தப்பு தப்பாக டைப் அடிச்சிருவேன், ராங்காக டைப் அடிப்பேன் நான். வயசாச்சு இல்லை எனக்கும். இந்த விரலாம் பாருங்கள் பெருசாக இருக்கா, ஏ போட்டால் சி போகும், சி போட்டால் டி போகும். அதனால் என்னுடைய நம்பர் 9444413717. மாலை 6 முதல் 8 மணி வரை தான் பேசுவேன். தயவு செய்து கண்ட நேரத்தில் பேசாதீங்க. இன்னைக்கு காலையில் 5:30 மணிக்கு ஒருத்தர், எனக்கு மெடிடேஷனே விடாமல் 6 மணிக்கு ஒருத்தர், 7 மணிக்கு ஒருத்தர், 8 மணிக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணால் நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கள். நானும் ப்ரேயர் பண்ணணும், எனக்கும் வேலைகள் இருக்குது. புரிஞ்சுதா? ஓகேயா? இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.